விக்கிரவாண்டி இடைத்தேர்தல். ஸோ அங்க இருந்த முன்னாள் எம்எல்ஏ வந்து பார்த்தீங்கன்னா அவர் இறந்ததுனால அங்க வந்து இடைத்தேர்தலை வந்து அறிவிச்சாங்க. ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா அங்க எத்தனை வந்து வேட்பாளர்கள் வந்து களத்துல இருக்காங்க, அது மட்டும் இல்லாம எத்தனை பூத்கள்ல வந்து அங்க ஓட்டுப்பதிவு நடக்குது, ஸோ மக்கள் எந்த அளவுக்கு வாக்குகளை கொடுத்தாங்கன்றதுனால புது தகவலையும் பார்த்தீங்கன்னா இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் தான் பார்க்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேரா வாங்க. விக்கிரவாண்டிக்கே நேரடியா போய் நாம அங்க எவ்வளவு வாக்குகள், எவ்வளவு வாக்காளர்கள் இருக்காங்க அப்படின்ற முழு தகவலை தெரிஞ்சுக்கலாம். விக்கிரவாண்டி தொகுதி எம்எல்ஏ புகழேந்தி வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா உடல்நல குறைவால வந்து அவர் இறந்துட்டாரு. ஸோ இதனால வந்து பார்த்தீங்கன்னா அங்க வந்து பை எலெக்ஷனை வந்து அறிவிச்சாங்க. ஸோ இந்த எலெக்ஷன் தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த எலெக்ஷன் வந்து நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட அங்க வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது வேட்பாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா களத்துல இருக்காங்க. அதுல முக்கியமான பிரதான கட்சிகளா வந்து பார்த்தீங்கன்னா திமுகவும் பாமகவும் நாம் தமிழர் கட்சி மும்முனை போட்டி தான் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மும்முனை போட்டி தான் அங்க இருக்கு. இதுல முக்கியமான விஷயமா பார்க்கப்படுறது ஏன்னு கேட்டீங்கன்னா ஆளுங்கட்சியான திமுக தான் வந்து வெற்றி பெறும் அப்படின்றது ஊர்ஜிதமா இருக்கு. ஆனாலும் இரண்டாவது இடத்துக்காக பலத்த போட்டி நடக்குது அப்படின்ற விஷயம் தான் பார்க்கப்படுது. ஏன்னு கேட்டீங்கன்னா அங்க நாம் தமிழர் கட்சி வந்து பாத்தீங்கன்னா அதிக அளவுல இப்போ கடந்த முறையை பாத்தீங்கன்னா நாற்பதாயிரம் வாக்குகள் வந்து பெற்றிருக்காங்க. ஸோ கண்டிப்பா இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா அவங்க அதிக அளவுல வாக்குகள் பெற முனைவார்கள் அப்படின்னு பார்க்கப்படுது. ஸோ இந்த மும்முனை போட்டியில யார் வெல்ல போறாங்க அப்படின்றது இது வரைக்கும் நமக்கு தெரியாது. ஸோ கூடிய விரைவில் தெரிய வரும். ஸோ மொத்தமா விக்கிரவாண்டி தொகுதியில எத்தனை வாக்காளர்கள் இருக்காங்க அப்படின்ற தகவலை நாம முதல்ல தெரிஞ்சுக்கலாம். ஸோ ரெண்டு லட்சத்து முப்பத்தி ஏழாயிரத்தி முப்பத்தி ஒரு பேர் வந்து பாத்தீங்கன்னா அங்க வாக்காளர்களா இருக்காங்க. ஸோ ரெண்டு லட்சம் பேருக்கும் மேலான வாக்குகளை கொண்ட ஒரு தொகுதி சொல்லலாம். ஸோ இப்படி இருக்கக்கூடிய இந்த தொகுதியில வந்து பாத்தீங்கன்னா இன்று காலை ஏழு மணி முதல் வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து ஆஹ் வாக்களிக்கும் பணி வந்து தொடங்கியது. சில இடத்துங்கள்ல சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் வந்தாலும் அதை வந்து சரியான முறையில கையாண்டு காவல்துறை வந்து பாத்தீங்கன்னா அந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் எதுவும் பெருசாக்கல. ஸோ இது மாதிரி சின்ன சின்ன ப்ராப்ளம் தான். இதுல முக்கியமா பார்க்கப்படுறது பாத்தீங்கன்னா ஒரு சில இடங்கள்ல அந்த வாக்களிக்கக்கூடிய இயந்திரமானது பழுதானது. ஸோ அதை சரி பண்ணி ஒரு ஹவர் ரெண்டு ஹவருக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி அளவுல வந்து பாத்தீங்கன்னா அந்த அங்கேயும் வந்து வாக்கு வந்து தொடங்கிட்டாங்க. ஸோ எங்கேயுமே வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம ரொம்ப சுமூகமான முறையில இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா விக்கிரவாண்டியில இந்த வாக்களிக்கும் முறையானது செயல்பட்டு கொண்டிருக்குது. ஸோ விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாத்தீங்கன்னா எந்த வித பிரச்சனையும் எந்த ஒரு பெரிய பிரச்சனையும் நடக்காம சின்ன சின்ன குளறுபடிகள் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் ஆஹ் வேற எதுவும் பெருசா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம இந்த தேர்தல் ஆணையம் வந்து பாத்தீங்கன்னா சிறப்பான முறையில காவல்துறையும் தேர்தல் ஆணையம் வந்து பாத்தீங்கன்னா இந்த தேர்தல் நடத்தி முடிச்சிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா எழுபத்தி ஏழு புள்ளி ஏழு பர்சன்டேஜ் அளவுக்கு பாத்தீங்கன்னா இங்க மக்கள் வந்து வாக்களிச்சிருக்காங்கன்றதுதான் சிறப்பான விஷயமா பார்க்கப்படுது. அந்த அளவுக்கு வந்து மக்கள் வந்து ரொம்ப ஆர்வத்தோட வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய கடமையை நிறைவேற்றினாங்கன்னு சொல்லலாம். ஸோ இந்த விக்கிரவாண்டி தேர்தல் வந்து பாத்தீங்கன்னா சில இடங்கள்ல கள்ள ஓட்டு போட்டாங்க அப்படின்னு சொல்லி சில பிரச்சனைகள் இருக்கு. ஸோ அங்கெல்லாம் வந்து அந்த வாக்கு மையத்துல வந்து வாக்குன்றதை வந்து வாக்கு போடுறதை வந்து பாத்தீங்கன்னா நிறுத்தினாங்க.
ஸோ அந்த குழப்பத்துக்கெல்லாம் சரியான விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய காவல் அதிகாரிகளும் தேர்தல் ஆணையத்தின் அதிகாரிகளும் வந்து பார்த்தீங்கன்னா பேசி அதை சரியான முறையில் அந்த ப்ராப்ளமும் வந்து சால்வ் பண்ணிட்டாங்க. ஸோ இப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டியில இந்த இடைத்தேர்தல் வந்து சிறப்பான முறையில் நடந்துச்சு சொல்லலாம். ஸோ இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரப்போற தேர்தலுக்கு ஒரு முன்னோட்டமா வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கட்சிகளுமே பார்க்குறாங்க. ஸோ இங்க வெற்றி பெறக்கூடியவர்களும் அடுத்த இடங்களை பிடிக்கக்கூடியவர்களும் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த எலெக்ஷன்ல வந்து அவங்களுடைய நிலைப்பாட்டை வந்து நிர்ணயிக்கக்கூடிய தேர்தலா இது நினைக்கிறதுனாலதான் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்து பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு பரபரப்பா வந்து இந்த தேர்தல் வந்து நடக்குது. ஸோ எல்லா கட்சிகளுமே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய தனி பெரும்பான்மையை நிர்ணயிக்கக்கூடிய விதத்துல இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் இருக்குன்னு நம்ம சொல்லலாம். எல்லா தேர்தலுமே பாத்தீங்கன்னா முதலிடத்தை பிடிக்கதான் எல்லாருமே ஆசைப்படுவாங்க. ஸோ வெற்றி பெறணும் அப்படின்ற முனைப்போட தான் எல்லாருமே செயல்படுவாங்க. அப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா இங்க அந்த மும்முனை போட்டியில, அதாவது திமுகவா இருக்கட்டும், பாமகவா இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சியாவா இருக்கட்டும், ஆஹ் இங்க வந்து போட்டி போடுற விதம் அப்படின்னு பார்த்தா எல்லா மீடியாக்கள்லயும் நீங்க எல்லா இடத்துலயுமே பார்த்திருக்கலாம். எல்லாருமே பேசக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது இரண்டாவது இடத்தை பிடிக்கக்கூடிய அணி யாரு அப்படின்றத நிர்ணயிக்கிறதா பாக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ரெண்டாவது இடத்துக்காக தான் இங்க போட்டியே நடக்குது அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு அடிப்படை தேவைகளான குடிநீர் பிரச்சனையா இருக்கட்டும், விவசாயத்துக்கு தேவையானதா இருக்கட்டும், ஸோ இது மாதிரி எங்களுடைய சாலை பிரச்சனை, இது மாதிரி இருக்கக்கூடிய எங்களுக்கு இருக்கக்கூடிய அடிப்படை பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடிய தான் பார்த்தீங்கன்னா எங்களுடைய வாக்குகள் இருக்கும் அப்படின்னு தான் அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய கோரிக்கையா இருக்கு. ஸோ யார் வந்தாலும் எங்களுக்கு உண்டான இந்த அடிப்படை விஷயங்களை வந்து செஞ்சு கொடுத்தாங்கன்னா ரொம்ப நல்லது அப்படின்றதான் அங்க இருக்கக்கூடிய மக்களின் எண்ணமாவும் இருக்கு. ஸோ விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்து பார்த்தீங்கன்னா காலையிலிருந்து ரொம்ப பரபரப்பா நடைபெற்று இப்போ இறுதி கட்டமா அது வந்து ஆறு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் வந்து அதை முடிச்சு வச்சுட்டாங்க. ஸோ ஆறு மணிக்கு தேர்தல் வாக்களிக்கும் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைவடைஞ்சது. ஸோ இதுல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஏழு புள்ளி ஏழு பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா அங்க வாக்குகள் வந்து பதிவாயிருக்கு அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையமே வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த தேர்தலோட ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை பதிமூணு அன்று வந்து வெளியிடப்படும். ஸோ ஜூலை பதிமூணு நமக்கு அங்க விக்கிரவாண்டியில யார் வந்து எம்எல்ஏவா மக்கள் வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்ற தகவலை நாம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ கண்டிப்பா இந்த பதிவு எல்லாமே உங்களுக்கு பிடிச்சும்னு நினைக்கிறேன். உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற இது மாதிரி அற்புதமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.